நீங்கள் பாட்டு அது 234 தொகுதிக்கும் வேட்பாளர்களை தயார் பண்ணி தயாராக இருக்கீங்க. அதில் பாதி பேர் நீங்கள் அறிவிச்சுக்கிட்டே இருக்கீங்க, கொஞ்சம் கொஞ்சமாக அறிவிச்சுக்கிட்டு இருக்கீங்க. இன்னொரு பக்கம் இன்னும் என்ன தைரியம் இவங்களுக்கு, இத்தனை கூட்டணி பலமாக இருக்குது, புதுசாக ஒரு விஜய் வேற ஒரு கூட்டணி, அவர் கூட்டணியா இல்லைன்னு எப்படின்னு தெரியல, எதுவுமே புரியல இன்னும். அங்கே திமுக கூட்டணி மட்டும் இருக்குது, அதிமுக கூட்டணி இன்னும் முழுமையடையலை. அவர் நேற்று கூட இபிஎஸ் சொல்லியிருக்காரு, இன்னும் சில கட்சிகள் சேர போகிறாங்க அப்படின்னு. அந்த நேரத்தில் இன்னும் தனியாக நிற்கிறதோட தைரியம் என்ன உங்களுக்கு?
இல்லை, ஒன்றும் உங்களுக்கு வரலாற்று ரீதியாக வரலாற்றில் ஒன்று சொல்கிறாங்க, நல்லவன் கூட தோற்றதாக வரலாறு உண்டு, நம்பிக்கை உள்ளவன் தோற்றதாக வரலாறு இல்லை. இப்போ நாங்கள் கொண்டிருக்கிற லட்சியம் வந்து தேர்தல் அரசியல் இல்லை, நாங்கள் வச்சிருக்கிறது மக்கள் அரசியல், அடிப்படை மாற்றம், அரசியல் மாற்றம், அமைப்பு மாற்றம் அப்படின்றோம். அப்போ இதை யாரோடு சேர்ந்து இதை செய்ய முடியும்னா யாரோடையும் சேர்ந்து இதை செய்ய முடியாது.
ம்
நீங்கள் வந்து அடிப்படையில் ஒன்று தான் உங்களுக்கு, லஞ்சம் தவிர்க்கணும், ஊழலை ஒழிக்கணும், கனிம வள கொள்ளைகளை தடுக்கணும். இது யாரோடு சேர்ந்து நீங்கள் தடுக்க முடியும்? இப்போ இருக்கிறது ரெண்டு பெரிய கட்சிகள், ரெண்டு தான், ஒன்று அதிமுக, இன்னொன்று திமுக. இந்த ரெண்டு கட்சிகளுக்கும் நீங்கள் என்ன வேறுபாடு பார்க்குறீங்க?
ம் ம்
ஒரு வேறுபாடும் இல்லை. இங்கேயும் கொள்ளை, அங்கேயும் கொள்ளை, அங்கேயும் திருட்டு, இங்கேயும் திருட்டு, அங்கேயும் ஊழல், இங்கேயும் ஊழல் அப்படின்னும் போது அவர்களோடு சேர்ந்து போயிட்டு இதையெல்லாம் எப்படி மாற்ற முடியும் உங்களால்? இப்போ மாற்ற முடியாது. அப்போ வந்து நாம் தனித்து நின்று ஒரு அரசியல் களத்தை கண்டு வெற்றி பெற்றுட்டோம்னா தான் நமக்கு வந்து இந்தியாவுக்கே ஒரு முன்மாதிரி அரசியலை உருவாக்க முடியும். இப்போ வந்து நாங்கள் 2024 2016 தேர்தலை சந்திக்கும் போது உங்களுக்கு வந்து 224 234 தொகுதியிலும் வேட்பாளர் போட வேட்பாளர் இருக்கிறாங்களான்னு ஒரு கேள்வி கேட்டாங்க.
ம்
ஆனால் நாங்கள் 234 தொகுதியிலும் வேட்பாளரை போட்டோம். வெற்றும் 1.75 விழுக்காடு வாக்கு தான் வாங்கணும். இதோட நாம் தமிழ் முடிஞ்சது அப்படின்னாங்க. சில கட்சிகள் எங்களோட சேர்ந்துருங்க, நாங்கள் சில சீட்டு தரோம்னாங்க, நாங்கள் ஒத்துக்கலை. ஆனால் ரெண்டாவது வந்து 4.75 வாக்கு, 4.75 விழுக்காடு வாக்கை நாங்கள் வாங்கினோம். இன்றைக்கி 8.22 விழுக்காடு வாங்கியிருக்கோம். அப்போது இது சாத்தியம், இது எல்லாவற்றையுமே சாத்தியம் இல்லைன்னு தான் சொல்லிட்டு இருந்தாங்க அரசியல் பார்வையாளர்கள், அரசியல் நோக்கர்கள், அரசியல் கட்சியை சார்ந்தவர்கள் எல்லோருமே.
ம் ம்.
இது எல்லாத்தையும் இந்த 8.22 விழுக்காடே சாத்தியம் இல்லைன்னு தான் சொல்லிட்டு, அப்போ இதை நாங்கள் சாத்தியப்படுத்தணுமா இல்லையா? எந்த தைரியத்தில் பண்ணோம்? அப்போது மக்களிடம் மாற்றத்தை உருவாக்க முடியும் அப்படின்ற நம்பிக்கை எங்களுக்கு இருக்குது. அதை நோக்கி நாங்கள் பயணிக்கிறோம்.